Hello friends, welcome to my channel. கெட்ட பையன் என் பாஸோட ஸ்பெஷல் எபிசோடுக்கு வந்துட்டோம். ஸ்பெஷல் எபிசோட் பார்க்கலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே ஒரு மீட்டிங் ஹாலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மீட்டிங் போயிட்டுருக்க நம்ம எலி சும்மா இல்லாமல் பேட்டோட காலை அவன் காலை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கிறான். பேட்டுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, எல்லோரும் இருக்காங்கன்னு காலை நகர்த்திட்டே இருக்க இவன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அட தள்ளு தள்ளுன்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் அவன். இவன் விட மாட்டேன்னு அவன் காலை வச்சு இவனை நோண்டிகிட்டே இருக்கா. ஆன்னு ஒரு கத்து வேற கத்திட்டான். அதாவது நம்ம பேட்டு பையன் எட்டி ஒரு உத விட கத்திட்டான் எலி. சுற்றி இருக்க எல்லாரும் என்ன சார் ஆச்சுங்கிற மாதிரி பார்க்க அப்படியே இருமல் வர மாதிரி நடிச்சிட்டு அப்படியே பேட்டை பார்த்து அவன் சிரிச்சிட்டு இருக்க உனக்கு இது தேவைதாங்கிற மாதிரி பேட்டும் அவனை பார்க்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. பேட்டோட வீட்டுக்கு வந்த உடனே எலிஸ் அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். ப்ளீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க விடுங்கன்னு சொல்ல அதுக்கு எலி சொல்கிறான், மீட்டிங் ஹாலில் என்னை என்ன பாடுபடுத்தின இரு உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே போக, ம் அப்படியா, நீங்கள் என்னொன்று ப்ளேம் பண்ண வேணாம், பண்ணதெல்லாம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எலிசா பார்த்து பேட்டு சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு நீ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி இருக்க இன்னைக்கு, ஸோ அதனாலன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவனோட வேலையை இவன் ஆரம்பிச்சிட்டான். வேண்டாம் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி பேட்டு கத்திக்கிட்டே இருக்கு. எலிஸ் விடுற மாதிரி இல்லை, அவன் கழுத்தில் கிஸ் பண்ணிகிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப ஸ்வெட்டியாக இருக்குது, ப்ளீஸ் வேண்டாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். பட் இவன் கேட்குற மாதிரி இல்லை. மறுபடியும் இவனோட வேலையை ஆரம்பிக்க எனக்கு ரொம்ப பசிக்குது, ப்ளீஸ் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாமான்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் நான் ஒன்றா சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் நீ சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லி எல்லிஸ் மறுபடியும் அவன்கிட்ட போக வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவோ தடுக்க பேட்டு ட்ரை பண்ண ப்ளீஸ் ப்ளீஸ் பேட் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வாய்ஸில் நம்ம சார் கேட்க அதுக்கப்புறம் பேட்டு சரி போனா போட்டும் ம் ஓகே ஆரம்பிச்சுக்க அப்படின்னு சொல்லி ஓகே சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அந்த ஹாலிலேயே க்யூட்டாக ஒரு கில்மா சீன் நடந்து அப்படியே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எப்படியாவது பேட்டுக்கு குக் பண்ணலான்னு குக்கிங் ஆரம்பித்தவன் எல்லா சாப்பாட்டையும் கருக்கி விட்டுட்டான். அச்சோ எல்லாமே பேர்ன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க ஸ்மெல் என்ன ஒரு மாதிரி வருதுன்னு சொல்லி எலிஸ் என்னாச்சுன்னு சொல்லி பேட் வேகமாக வந்து பார்க்க அது எல்லாமே கருகி போயிடுச்சு. அச்சோ எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சான்னு சொல்ல அது ஜஸ்ட்டு ஃபோக்கஸ் மாறிடுச்சு அதனால. ம் அப்படியா, கொஞ்ச நேரமாக ஃபோக்கஸ் மாறிச்சு, நான் நினைக்கிறேன் உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக மாறிடுச்சுன்னு, பேசாமல் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல சரி ஓகேங்கிற மாதிரி எலிஸ் அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி நூடுல்ஸை நானே குக் பண்ணுறேன்னு சொல்லி நூடுல்ஸை வாஷ் பண்ணி அதை ஃபுல்லாக ரெடி பண்ணுறது எல்லாமே பேட்டு தான். பக்கத்தில் நின்று எலிஸ் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு வழியாக நூடுல்ஸ் அப்படியே ஹாட் வாட்டர் போட்டு ரெடி பண்ணி அதையும் அப்படியே எடுத்துட்டான். ம் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே அதை பார்த்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிகிட்டு இருக்கான், ஒரு பவுலில். அதை ரெடி பண்ணி எடுத்து பார்த்துட்டே இருக்க இதுக்கப்புறம் நான் முடிச்சுட்டேன் என்னோடய குக்கிங்கை, நீங்கள் எதுவும் சமைக்க வேணாம், உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் குக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட குக்கிங்கை கொடுத்துருங்கன்னு பேட்டு சொல்கிறான். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் மாறிடுச்சு, அதுக்காக இப்படி சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி பேட்டை பார்த்து அவன் கேட்க என்ன ஃபோக்கஸ் மாறிச்சு, நீ தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னியா, அதனால சரி ஓகே உனக்காக வேக வேகமாக குக் பண்ணலான்னு ட்ரை பண்ண இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி எலி சொல்கிறான்.
ரொம்ப thanks, ஆனால் நெக்ஸ்ட் டைம் நானே குக் பண்ணிக்கிறேன், நீங்கள் குக் பண்ண வேணாம் அப்படின்னு பேட்டு சொல்கிறான். சரி சாப்பிடலாமா? பெரிய பைட்டு இன்னொருத்தருக்குன்னு சொல்ல இன்னொரு ரவுண்டு போகலாமா? என்னது இன்னொரு ரவுண்டா? சத்தியமாக என்னால் முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குங்கிற மாதிரி பேட் அவனை பார்த்துட்டே இருக்க, நான் இன்னொரு ரவுண்டு போகலாமான்னு கேட்டது சாப்பாட்டு தான் அப்படின்னு சொல்லி எலிஸ் அவனை பார்த்து சிரிக்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகே ரொம்ப டயர்டாக இருக்க எலிஸ்க்காக இப்போ சூப்பராக பெருசாக நூடுல்ஸ்னு சொல்லி இந்தாங்க பெரிய பைட் உங்களுக்கு தான்னு சொல்லி குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னு காட்டி ஊட்டுவோம்ல, அதே மாதிரி காமெடி பண்ணி ஊட்டி விட நான் என்ன குழந்தையாங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். நீங்கள் குழந்தை இல்லை, நீங்கள் தான் என்ன குழந்தைன்னு சொல்வீங்களே, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி அதை அப்படியே சாப்பிட்டான். ம் எப்படி இருக்குது? ம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருக்க, சரி அடுத்து இன்னொரு பைட்னு சொல்ல இன்னொரு பைட் எனக்கு வேணாம் உனக்கு தான் வேணும்னு தோணுது, நான் உனக்கு ஃபீட் பண்ணுறேன்னு சொல்ல ஓ அப்படியாங்கிற மாதிரி பேட் சரின்னு தலையாட்டுறான். அவனை கூட்டி விடுவான்னு பார்த்தா இவன் அப்படியே சாப்பிட்டுட்டான். அடப்பாவி என்னடா எனக்கு தரேன்ட்டு இவன் சாப்பிட்றானேன்னு பார்க்க இவனோட வாயிலேருந்து அவனோட வாய்க்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான். அதாவது இதுதான் ஃபீடிங்காக எங்களுக்கு. இப்போ எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லி கேட்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அவனும் சிரிக்க அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குளிக்கலான்னு போகிறாங்க. ஒன்றா தான் குளிக்கணும்னு எலிஸ் சொல்ல அதெல்லாம் முடியவே முடியாது, நான் தனியாகவே குளிச்சுக்கிறேன்னு பேட்டு சொல்கிறான். அதெல்லாம் முடியாது, ரெண்டு பேரும் ஒன்றா தான் குளிக்கணும்னு எலிஸ் சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் வரான். ஐயோ ஏன் இப்படிங்கிற மாதிரி பேட் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏய் உனக்கு பியர்டு ரொம்ப வந்த மாதிரி இருக்குது, நான் முதல்ல உனக்கு சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறேன்னு சொல்ல உங்களுக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி பேட் கிண்டல் பண்ணுறான். சரி ஈருன்னு சொல்லி க்ரீம் எடுத்து அப்படியே பேட்டோட ஃபேஸில் ஃபுல்லாக போட்டு அப்ளை பண்ணிட்டு அவனுக்கு அப்படியே ஷேவ் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப நீட்டாக க்யூட்டாக அழகாக தான் இவன் சேவ் பண்ணி விட்டுருக்கான். பார்க்கறதுக்கு இப்போ தான் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்க, சரி ஓகே அடுத்து உங்களுக்கு உங்களுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேட்டு ட்ரை பண்ணுறான். ஆனால் நீ கண்ணை மூடினாதான் நான் உங்களுக்கு ஷேவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல சரி ஓகே நான் கண்ணை மூடிக்கிறேன் சீக்கிரம் பண்ணுங்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு எலிஸ் அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்க இவன் சேவ் பண்ணி விடுவான்னு பார்த்தா க்ரீம் அவனோட ஃபேஸு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டான். இப்படியே பாத்ரூமில் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கா. அடுத்த ஒரு வழியாக ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. ஆஃபீஸ்க்கு வந்தாவது ஒர்க் பண்ணுவானுங்கன்னு பார்த்தா அங்கேயும் கில்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதும் போதும் நிறுத்துங்க, யாராவது வந்தால் அவ்வளோதாங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, ஆனால் எலிஸ் விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பாக நான் விட மாட்டேங்கிற மாதிரி அங்கேயும் பண்ணுறான். ஏன்டா வீட்லேயும் முடிக்க மாட்டேங்கிற, கிச்சனும் பாத்ரூமும் விடுறதில்ல, கடைசியில் ஆஃபீஸில் வந்தாவது ஒர்க் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இங்கேயும் கில்மா பண்ணிட்டு தான் இருக்கானுங்க ரெண்டு பேரும். ஏ வேணாம் ப்ளீஸுங்கிற மாதிரி பேட்டை சொல்ல, சரி ஓகே நைட்டு என்னோடய வீட்டில் போய் பார்த்துக்கலாம், இப்போ வேணாம் மிஸ்டர் எலிஸ் ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, சரி ஓகே ஆனால் ஒன்று டெபாசிட் ஒன்று கொடுத்துரு, அதுக்கப்புறம் நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல டெபாசிட்டாங்கிற மாதிரி அவனை பார்க்க க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிவிட்டு இதுதான் என்னோடய டெபாசிட், இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக எலிஸ் சார் பா போனா போட்டுன்னு சொல்லி பேட்டை விட்டுட்டான். அப்புறம் அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போகலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டு பேட் வர, நானே காரை ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எலி சொல்கிறான். இருக்கட்டுமே நானே ட்ரைவ் பண்ணுறேன் எப்பயும் போல், அதெல்லாம் வேணாம் நான் ட்ரைவ் பண்ணுறேன், கீயை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்க சரி ஓகே இந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கீயை கொடுத்துட்டான். எங்கேயோ ட்ரை பண்ணிட்டு கூட்டிகிட்டு போவான்னு பார்த்தா கார் அப்படி வேகமாக ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. அப்படியே எங்கே போகுதுன்னு பார்த்தா ஒரு ரெசார்ட்க்கு போக அப்படியே பீச் ரெசார்ட் மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. பேட்டு கேட்குறான், எதுக்காக நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு. ஒன்றும் இல்லை, சும்மா வொக்கேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னது வொக்கேஷனா? அட பாவி மனுஷா, ஆஃபீஸில் அவ்வளோ வேலை இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு இவ்வளோ வேகமாக எதுக்கு இங்கே வரணும்னு சொல்ல, அது நீ எப்போ பார்த்தாலும் நான் லேட் நைட் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருக்கீல, அதனால நான் லீவ் விட்டுட்டேன்னு சொல்ல, சீரியஸாக சொல்லுங்கள் எதுக்காக வந்திருக்கோம்? உண்மையாக தான் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் இங்கே ஜாலியாக இருக்கலான்னு வந்திருக்கோம். ஐயோ நான் எந்த ட்ரெஸ்ஸுமே பேக் பண்ணலையேன்னு பேட்டு சொல்கிறான். நம்ம வந்திருக்க ட்ரிப்புக்கு ட்ரெஸ் எதுவும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் காதுகிட்ட போய் சொல்ல பேட்டுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வெக்கப்பட்டுட்டு சரி ஓகேங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு அவன் கையில் இருக்க காஃபியை குடிச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். சரி ஓகே சீக்கிரமாக நம்ம ரெண்டு பேரும் கிளம்பணும். அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது பேர் வச்சுக்கலாமா? அதாவது நிக் நேம்ஸ் மாதிரி. ஃபர்ஸ்ட் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது, நீ ஜாலியாக ஏதாவது ஒரு பேர் வை அப்படின்னு சொல்ல, பேரா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க, இங்கே பாரு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, ஏதாவது நிக் நேம் வச்சு கூப்பிடணும், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கணும். நிறைய கப்பிள்ஸ் அப்படி தானே கூப்பிட்டுக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளும் க்யூட்டாக ஏதாவது பேர் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்லங்கிற மாதிரி எலி சொல்கிறான். சரி ஓகே, ஆனால் என்ன பேர் வைக்கிறது அதைத்தான் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன மாதிரி வைக்கணும், லவ்வர்ஸ்லாம் எப்படி கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாதேங்கிற மாதிரி பேட் பார்த்துட்டே இருக்கா. ஹனின்னு கூப்பிடவா, ஐயா அது அக்வர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். பேபி, பேப், கியூட்டி அந்த மாதிரி ஏதாவது, அதுவும் நல்லா இல்லை. டெடி பேர், ஐயோ போதும் போதும் இந்த மாதிரி திங்க் பண்ணாதீங்க, வேறு ஏதாவது பேர் வைக்கலான்னு சொல்ல, சரி ஓகே இதை பற்றி நம்ம அப்புறமா வேணால் யோசிக்கலாங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, சரி ஓகே டார்லிங் அப்படின்னு சொல்ல, டார்லிங்னு கேட்டோன்னே அப்படியே பேட்டுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. அவனை பார்த்துட்டே இருக்க, ஒருவேளை டார்லிங் பேர் அவனுக்கு பிடிச்சிருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி எலிசா அவனை பார்த்துட்டே இருக்க, ரெண்டு பேரும் கையில் இருக்க அந்த காஃபியை அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அடுத்து எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ண, சரி இதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம், வெளியே போகலான்னு சொல்ல ரெண்டு பேரும் வெளியே போயாச்சு. சரி நேற்று நைட்டே நீங்கள் சொல்லியிருந்தா நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்திருப்பேன், திடீர்னு இந்த மாதிரி பிளான் பண்ணினா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, அதான் சொல்லிட்டேன்ல நான் எப்பயுமே உன்னை கேர் பண்ணி பார்த்துக்கிறேன், இதை பற்றிலாம் நீ யோசிக்காத சரியா, இங்கே வந்தது ஜாலியாக இருக்கிறதுக்காக, கிளைண்ட்டு ஒர்க்கு டைமிங்னு அதை பற்றி எதுவும் இங்கே தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம், அதாவது அதெல்லாத்தையும் நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் ஃப்ரீயாயிரு அப்படிங்கிற மாதிரி பேட்டை பார்த்து எலி சொல்ல, சரி ஓகே என்னதான் இருந்தாலும் உங்களுக்கான மீட்டிங்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் இங்கே பாரு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மீட்டிங்கை பற்றிலாம் நான் எதுவும் இப்போ பேச மாட்டேங்கிற மாதிரி எலி சொல்கிறான். சரி ஓகே ஆரம்பிக்கலாமா, நம்ம ட்ரிப் இங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்ல, ம் எங்கே போகலாம், பீச்சுக்கு போகலாமா, ம் போகலாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் தூங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஓகே நம்ம ரூமுக்கு போய் திங்ஸ்லாம் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். நம்ம கிட்ட தான் எதுவுமே இல்லையே, ஏதாவது இருந்தால் தானே போய் ரூமில் வைக்க முடியும். ஆமாம் அப்புறம் என்ன பண்ணலாம், அட வாடா அப்படிங்கிற மாதிரி பேட்டோட கையை பிடிச்சி அப்படியே எலிஸ் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் அப்படியே ஷாப்பிங் போகிற மாதிரி போகிறாங்க. அங்கே நல்லா கூலர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. பட் எதுவுமே இவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை. இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு போட்டு போட்டு ஒருத்தரும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் இது க்யூட்டாக இருக்குது, ம் இது நல்லா இருக்குது, உன் கண்ணாடி விட இது நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகே போதும் போதும், நம்ம அப்படியே போகலாமா, அந்த பக்கம் ஏதாவது இருக்கும் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு பொண்ணு பாட்டு பாடிட்டு இருக்கா, சுற்றி ஆடியன்ஸ் இருக்க. அதை பார்த்தோன்னே வாங்க அங்கே ஒரு பொண்ணு பாட்டு பாடுறா, எனக்கும் அதில் ஜாயின் பண்ணணும்னு தோணுது, வாங்க போகலான்னு சொல்ல, இல்லை நானா நானாங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். அட வாங்க பேசாமல் போகல அப்படிங்கிற மாதிரி ஸ்நாக்ஸு ஜூஸ்னு எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறாங்க. அங்கே ரொம்ப ஹாப்பியாக அந்த பொண்ணு பாட சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது பேட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மளும் போய் பாடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பேட்டு பாட அப்புறம் எலிஸ் ஆட அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட் அங்கே போயிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு கையில் ஹார்ட்டின் காட்டுறது, ரெண்டு பேரும் ரொம்ப காமெடியாக அப்படியே ஹாப்பியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் எங்கே போகலாம் எங்கே போகலாம் உனக்கு எங்கே பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் எங்கே போகணுன்னா எனக்கு பீச்சுக்கு போகணும் போல் இருக்குது. ஆல்ரெடி என் ஃப்ரெண்டுக்கு டீ கிட்டே கேட்டிருக்கேன், அவன் ஒரு பீச் சொல்லியிருக்கான், இந்த பீச்சுக்கு போனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். இந்த பீச் இங்கேருந்து ரொம்ப லாங்காக இருக்கே அப்படின்னு சொல்லி எலி சொல்ல, ஆமாம்ல என்ன பண்ணலாம், சரி பக்கத்துலேயே ஏதாவது ஒரு பீச்சுக்கு போகிறதுனா ஓகே எனக்கு அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். பக்கத்துலேயே போகலாம், ஆனால் உனக்கு எந்த பீச்சு தானே பிடிச்சிருக்கு, நீ சொன்ன பீச்சுக்கே போகலாம், அது ரொம்ப லாங்காக இருக்குமே அப்படின்னு சொல்ல, அது ரொம்ப லாங்கு தான் இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு அது பிடிச்சிருக்குல்ல, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் ஓகே சொல்லிட்டான். அடுத்த சீனில் பார்த்தா ஃபெயிலாங்கும் ரன்னும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே உம்மனையே வந்துட்டே இருக்க, அங்கே நிறைய திங்ஸ் இருந்ததுல வாங்கியிருக்கலாம்ல, அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறது தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது எல்லாம் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருந்ததுன்னு ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க. இப்போ என்ன உனக்கு ரூமுக்கு போகணும் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு இல்லை உனக்கு தான் ரூமுக்கு போகணும் போல இருக்குன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் எங்கேயும் வரல, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு பிடிச்சிருக்கு, நான் வாக்கிங் போகிறேன், நீ ரூமுக்கு போகிறதுனா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ரன்னை பார்த்து ஃபெயிலாங்க சொல்கிறான். சரி அப்போ நான் போகிறேன், நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு டென்ஷனாக அப்படியே ரன் அந்த பக்கம் போக ஃபெயிலாங்க அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ரன்னுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அவன் போனதுக்கப்புறம் யாருக்கோ ஃபோன் பண்ணி ஃபெயிலாங்க அவன் வந்துட்டுருக்கான், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சீக்கிரமாக பண்ணுங்க ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண அடுத்த செகண்ட் ரூமுக்கு டோர் ஓப்பன் பண்ணி அங்கே பார்த்தா ஃபெயிலாங்க ரன்னுக்கு முன்னாடியே அங்கே ட்ரிங்க்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு குட்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கான். அடப்பாவி என்னடா ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, உனக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், ஓ எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறக்காக தான் இங்கே வந்தியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறக்காக தான் இங்கே வந்தேன், எதுக்காக சர்ப்ரைஸ், நீ ஏதாவது தப்பு பண்ணியா அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங்க பார்த்து கேட்க, ஏன்டா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சா அதில் ஒரு தப்பு, ம் நல்லா பாய் ஃப்ரெண்டுடா நீ, சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், எப்பயுமே நீ என்னை தப்பாக தான் புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங்க ஒரு மாதிரி அப்செட் ஆகிற மாதிரி இருக்குது. ஹலோ சார் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் சரியா அப்படின்னு சொல்லி அவனோட ஃபேஸை பார்த்துட்டு க்ளோஸாக பேசுகிறான். நான் ஜோக்குக்கு தான் பேசினேன், இதை போய் சீரியஸ் எல்லாம் எடுத்துக்காத, நீ என்னை லவ் பண்ணுறங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா அப்போ நீ என்ன லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங்க கேட்க, ஆஃப்கோர்ஸ் நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ரன்னு சொல்கிறான். சரி ரெண்டு பேரும் அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க ஃபோன் வருது. யார் இது?
எலிஸ் எதுக்கு எலிஸ் உனக்கு ஃபோன் பண்ணும், ஆல்ரெடி நீ என்ன லவ் பண்ணுறங்கிறது எலிஸ்க்கு தெரியும்ல, சும்மா எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங்கு டென்ஷன் ஆகுது. அவன்கிட்ட ஏதாவது சொன்னியா அப்படின்னு சொல்ல டக்குன்னு வந்து அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணிட்டான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஃபெயிலாங். ஃபெயிலாங் அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக அமைதியாக லிப்ஸில் கை வச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்க, ஹலோ ஒன்றும் இல்லை, உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கிறேன், மெயின் கோர்ஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சார் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கிஸ் அப்படி லென்த்தியாக போயிட்டே இருக்க, நீ ஏன் திடீர்னு இந்த மாதிரி இருக்க, எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண, நான் உனக்காக இந்த மாதிரி பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது, உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஃபெயிலாங்க பார்த்து கேட்க, இல்லை ஆனால் இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி இருந்ததே கிடையாது, எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, ஓகே உனக்கான பனிஷ்மெண்ட்டுன்னு நினச்சிக்கோ, என்னை பற்றி கவலைப்படுறீல அதுக்காக. கவலைப்படுறேனா? நான் எதுக்கு கவலைப்படுறேன்? ம் நீ ஏன் கவலைப்படுறியா? நீ வேறு யார் கூடயாவது என்னை விட்டு போயிடுவியான்னு நான் கவலைப்படுவேன், அவ்வளோதானே. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே போகவே இல்லையே, ஏன்னா நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணேன், உனக்காக மட்டும்தான் நான் வெயிட் பண்ணேன், நீ அப்படி இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ரன்னை பார்த்தா அவன் கேட்குறான். நீ ஏன்டா இப்படி இருக்க, நானும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரன் அவனை பார்த்து சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் அங்கே அப்படியே நடந்துட்டுருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே இன்டிமேட்டாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பயுமே ஃபெயிலாங்க தான் நான் டாப்புன்னு நினச்சேன், பட் இங்கே வேறு மாதிரி இருக்குது. ரன்னு சார் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம எலிஸையும் பேட்டையும் காட்டுறாங்க. இந்த பீச் ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் சன்செட் வர வரைக்கும் இருந்தால் ரொம்ப டார்க் ஆயிரும்ல, அதுக்குள்ளே நம்ம ரூமுக்கு போகணும்லன்னு சொல்ல, நம்ம இங்கேயே இருக்கலாம், இங்கேயே வா, என்ன சொல்கிறீங்க, இங்கேயேவா தூங்க முடியும்? யார் சொன்னால் இங்கேயே நம்ம தூங்க போகிறோன்னு? ஹலோ என்ன பேசுகிறீங்க நீங்கள், சுற்றியும் பப்ளிக் இருக்காங்க, பேசாமல் இருங்க, ஓவராலாக திங்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேட் ஒரு மாதிரி அவனை பார்க்க, ஹலோ நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன புரிஞ்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி இங்கே யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்கன்னு சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்க, ஒன்றும் இல்லை உன் ஃப்ரெண்டு என்கிட்ட ஆல்ரெடி எல்லாத்தையுமே சொல்லிட்டான்னு சொல்ல, இங்கே ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி இந்த பீச்சுக்கு போகணுன்னு பிளான் பண்ணது எல்லாமே டீ தான், டீ கிட்ட எலிஸ் பேசி எல்லாத்தையுமே ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். அடப்பாவி இது எல்லாமே என் ஃப்ரெண்டு பண்ணதா, என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்களா நீங்கன்னு சொல்லி கேட்க, ஆமான்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் இருன்னு அப்படியே முட்டி போட்டு, நீ எதுவுமே பேசக்கூடாது, நான் மட்டும்தான் உன்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் உன்கிட்ட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக நீ இருப்பியா அப்படின்னு சொல்லி க்யூட்டாக ஒரு ரிங் எடுத்து காட்டுறான். அந்த ரிங்கை பார்த்தோன்னே அப்படியே பேட்டுக்கே ஷாக் ஆயிடுச்சு. அப்படியே முட்டி போட்டு சார் ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ரிங் உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீ கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, எலிஸ் இந்த மாதிரி கேட்பான்னு பேட் எதிர்பார்க்கவே இல்லை. பேட்டுக்கு அப்படியே ஒரு ஷாக்கு. ரெண்டு பேருக்கு இடையில ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து கடைசி எபிசோட் வரைக்கும் நடந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்ஸும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவனை அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டு அவன் பக்கத்தில் போனது, அதுக்கப்புறம் அந்த டீ கூட நின்று இவனுக்கு அவனுக்கு சண்டை வரும்ல அது பார்த்தது, ரன்னோட அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரெண்டு பேரும் பேசினது, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல உங்களுக்காக எல்லா ஒர்க்கும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன்னு சொன்னது, டின்னருக்கு போனது, கிம்மை வந்த உடனே நான் போயிட்டு வரேன்னு சொல்லி எந்திரிச்சு பேட் அந்த பக்கம் போயிருப்பான்ல அந்த மூமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து நான் இந்த வேலையை விட்டு போக போகிறேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுது. எலிஸ் அதை கேட்டுட்டு நீ இந்த வேலையை விட்டு போக போறியா, எப்பயுமே என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி எலிஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவனுக்கு கிஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில வந்த குட்டி குட்டி ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வருது. அப்படியே பேட் அதெல்லாத்தையும் யோசிச்சுட்டே இருக்க ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் அதிகமாக போய் சண்டை வரைக்கும் ஒரு டைம் போச்சுல, அதுவும் ஒன்றும் இல்லாமல் அந்த தீரணைக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டது. அதுக்கப்புறம் நான் வேலையை விட்டு போகிறேன்னு சொல்லி அந்த டிடியை கூட்டிகிட்டு வந்து ஜாயின் பண்ணி வச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற நிலைமைக்கு வந்து கடைசி சீனில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ற வரைக்கும் அந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வர அது எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்ருக்காங்க ரெண்டு பேரும். இன்னும் நிறைய மூமெண்ட்ஸ் வந்தது. ஒரு ஒரு மூமெண்ட்ஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தால் இந்த வீடியோ அப்படி லென்த்தியாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே ஒரு கட் பண்ணி ஒரு பாட்டாக ஆட் பண்ணி நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுவேன். இன்ஸ்டா ஐடி இருக்கவங்க மறக்காமல் பார்த்துக்கோங்க. கடைசியாக ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணாங்களா லாஸ்ட் எபிசோடில், அந்த எபிசோட் வரைக்கும் அப்படியே அந்த சீன்ஸ் எல்லாம் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. அப்படியே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது அந்த மூமெண்ட்டை நினச்சிட்டு அப்படியே பேட் அவனை பார்த்து சிரிக்க, ஸோ ஒரு ரிங் எடுத்து அப்படியே பேட்டு கையில் எலிஸ் போடுறான். அந்த பியூட்டிஃபுல் மூமெண்ட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு ரெண்டு பேருக்கு இடையிலையும். ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கையில் ரிங்கை போட்டு க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிவிட்டு எலிஸ் அப்படியே பேட்டை பார்க்க பேட்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஹக்கும் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ண உடனே I love யூன்னு சொல்லி எலிஸ் சொல்ல I love you too bad guy my boss, கெட்ட பையன் என் பாஸ் அப்படின்னு சொல்லி ஃப ஃபினிஷிங் டச்சாக சீரீஸோட பேரை சொல்லி பேட் அப்படியே இந்த சீரீஸை ஸ்பெஷல் எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஆக்சுவலி ஃபெயிலாங்கிற அண்ணுக்கு கூட ஒரு ரொமான்டிக் சீன் கொண்டு வந்துட்டாங்க. பட் நம்ம கிமு பையன் ரொம்ப பாவம். அட்லீஸ்ட் அவனுக்கு வெக்ஸ்டரை கூட்டிகிட்டு வந்தாங்களே, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம கிம்மு பையனுக்கு தான் ஒரு சீன் கொடுக்கவே இல்லை. கடைசியாக கிளைமேக்ஸ்லேயாவது சேர்த்து வைப்பாங்கன்னு பார்த்தேன், அதையும் இல்லை. படுபாவி டைரக்டர் பிரித்து விட்டாரே. ச்சே, இந்த டைரக்டருக்கு ஏன் தான் கிம்மு மேலே இவ்வளோ கோவம்னு தெரியல. கிம்முக்கு ஒரு ஹாப்பி எண்டிங்கை கொடுத்துருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். Because எனக்கு கிம்மு தான் இந்த சீரீஸ்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பான். ஆக்சுவலி எலிஸை விட அவன் தான் அழகாக இருக்கான். அவன் ஹீரோவாக இருந்தால் கூட நல்லா தான் இருந்திருக்கும். பட் என்ன பண்ணுறது, இருந்தாலும் சரி எப்படியோ இந்த சீரீஸோட ஸ்பெஷல் எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். இதே மாதிரி புது சீரீஸ் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.